பிரதமர் மோடி அவர்கள் நாளை ராமேஸ்வரம் வரும் நிலையில் குறிப்பாக நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ராமேஸ்வரம் அருகே பாம்பன் கடலில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை பிரதமர் மோடி நாளை திறந்து வைத்து திறந்து வைத்து புதிய ரயில் போக்குவரத்தையும் துவக்குகிறார். இதற்காக இலங்கையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ராமேஸ்வரம் அருகே சரியாக காலை பதினோரு மணி ஐம்பதுக்கு வருகிறார். இந்த நிலையில்தான் குறிப்பாக யாரால் பிரதமரை சந்திக்க இருக்கிறார் ஒரு கேள்வியானது தொடர்ந்து எழுந்த நிலையில் அவர் சந்திக்கக்கூடிய நபர் அதாவது தமிழக ஆளுநர் சந்திக்க இருக்கிறார். மேலும் தலைமை குறிப்பாக தலைமை நீதிபதி அவர்கள் சந்திக்க இருப்பதாகவும், மேலும் முன்னாள் தமிழக தெலுங்கானா ஆளுநரும் மற்றும் தமிழ் சவுந்தரராஜன் அவர்கள் அவர் சந்திக்க இருக்கிறார். மேலும் சிதம்பரம் ப சிதம்பரம் அவர்கள் சந்திக்க இருப்பதாக தகவல் இருக்கிறது. மேலும் L Murugan, union minister of L Murugan சந்திக்க இருக்கிறார். மேலும் குறிப்பாக தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முன்னாள் முதல்வரும் ஓ பன்னீர்செல்வம் தங்க சந்திக்க இருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறதா இல்லையா தொடர்ந்து பேச்சுவார்த்தை இருக்கிறது. இதற்கிடையே அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தனித்தனியே ஓபிஎஸ் இபிஎஸ் பிரதமர் சந்திக்க இருப்பதாக ஒரு தகவலானது பரவிய நிலையில் இருவருமே சந்திப்பது உறுதியா இருக்கிறது. அதற்கான மிக முக்கியமாக பிரதமர் சந்திக்கும் கூடிய நிகழ்ச்சி நிரல் வெளியா இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியும் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் தனித்தனியே பிரதமர் சந்திப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்தில் அரசினுடைய அதிகாரிகள் குறிப்பாக தகவல் ஆணையத்துடைய தலைமை அதிகாரி சக்கில் அக்தர் மற்றும் ரிட்டையர்டு ஐபிஎஸ் விஜயகுமார் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சந்திக்கிறார். மேலும் தமிழக முதல்வருடைய மனைவியும் துர்கா சாய் பங்கேற்கிறார் சந்திக்கிறார். மற்றும் மிக முக்கியமாக சீஃப் செக்ரட்டரி ஆஃப் சிவதாஸ் மீனா சந்திக்கிறார்கள். மேலும் ஹோம் செக்ரட்டரி ஐஏஎஸ் அமுதா அவர்களும் மற்றும் டிஜிபி மற்றும் எல்என்டோ அவர்கள் சந்திக்கிறார்கள். மேலும் சென்னை காவல் ஆணையரும் மற்றும் ஏடிஜிபி எல்என்டோ அருண் ஐபிஎஸ் உள்ளிட்ட மிக உதயச்சந்திரன் மற்றும் பினான்ஸ் செக்ரட்டரி நிதித்துறை செயலாளர் ஐ உதயச்சந்திரன் அவர்களும் சந்திக்கப்படுவது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பிரதமர் அவர்கள் தமிழகம் வரும்பொழுது ராமேஸ்வரத்தில் பங்கேற்கக்கூடிய நிகழ்வில் யாரை சந்திக்கிறார் என்பது ஒரு கேள்வி எழுந்த நிலையில் தற்சமயம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு யாரார் பிரதமர் சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சி நிரல் வெளியே இருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் ஓபிஎஸ் இபிஎஸ் சந்திப்பது அதிகார அதிகாரப்பூர்வமாக உறுதியா இருக்கிறது. ஓபிஎஸ் இபிஎஸ் சந்தித்த பிறகு அதுக்கு அடுத்தபடி ஓபிஎஸும் பிரதமரை சந்திக்கிறார். இந்த நிகழ்வு நாளை நடைபெற இருக்கிறது. அதுக்கு முன்பாக இந்த ராமேஸ்வரம் நடக்கக்கூடிய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தாம்பரம் ரயில் போக்குவரத்தையும் கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். பின் காரில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு செல்கிறார். ராம நவமியான நாளை ராமநாத சுவாமி பர்த்தவத்தினி அம்மன் சன்னதியை தரிசனம் செய்கிறார். மேலும் ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் தமிழ்நாடு அரசு தங்குமிடை வளாகத்தில் நடக்கும் பாம்பன் பாலம் திறப்பு விழாவில் நிகழ்ச்சியில் பங்கேற்றதும் இல்லாமல் அந்த குறிப்பாக அந்த வகை அந்த வகையில் அவர் அந்த பாலத்தில் வருவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் பிரதமர் அவரை சந்திப்பது யாரா, தமிழகத்தில் மிக முக்கிய பிரமுகர்கள் சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அதற்கான அதிகாரப்பூர்வமான நிகழ்ச்சி வெளியாக தமிழக முதல்வர் சந்திப்பார். தமிழக முதல்வர் அரசு நிகழ்வுக்காக உதகை கோயம்புத்தூர் வந்தடைந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் துணை முதல்வரும் மற்றும் அவருடைய தாயாராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் தாயார் முதல்வர் ஒரு மனைவியும் மற்றும் துணை முதல்வர் தாயாராக இருக்கக்கூடிய துர்கா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் சந்திப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.